சரி ஓகேங்க ஒரு ரொம்ப வருஷம் விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு கான்டக்ட் இருந்தது ஒரு அஞ்சாறு வருஷத்தை விட்டு ஒரு ஃபோன் வந்தது அந்த வாய்ஸ் அந்த வாய்ஸ் கேட்டு தான் நான் வந்து பேர் கூட கேட்காம வினீஷ் சார் எப்படி இருக்கீங்கன்னு ரொம்ப ஷாக் ஆகிட்டார் ஏன்னா நான் பழசை மறக்க மாட்டேன் நமக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்தனும் நான் மறக்க மாட்டேன் அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பித்தேன் பேசி வாங்க சார் நேரில் மீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைன் சொன்னார் அவரோட பிரச்சனையும் சொன்னார் ஓகே படம் பண்ணலாம் சார் நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ண முடியல பண்ண படம் தான் இந்த படம் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சேன் மேடம் உங்களுக்கும் அப்புறம் அறிவுபாலா சாந்தியக்கா நிறைய பேர் மதம் பட் சார் வந்து அவர் சார் சொன்ன மாதிரி அவருக்கு வயசு அவ்வளோதான் ஒன்றும் எனக்கு ஒரு கதை சொல்லியிருக்காருங்க டேரக்ட் பண்ண போகிறாரு சொல்லிவிடு சார் சாரி சார் எனக்கு ஒரு சரியான கதை சொல்லியிருக்காரு சூப்பர் கதை சொல்லியிருக்காரு அந்த படம் சீக்கிரம் நானும் சாரும் கண்டிப்பாக பண்ணுவோம் தனஞ சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா பயங்கர சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக இந்த படம் ரிலீஸ் பண்ணுறது தானே சாரும் தனஞ்ச் சாரும் நான் நன்றி தெரிஞ்சுக்கிறேன் சார் சொன்ன மாதிரி சார் நான் எங்கே சார் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறேன் என் சம்பளத்தை தான் வெளியில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சார் என் சம்பளம் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது சார் அந்த தான் போயிட்டுருக்கேன் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாம் சம்பளம் கம்ப் பண்ணுறோம் சார் நீங்களே அனுப்புங்க சார் யார் ஒன்றால் அனுப்புங்க நல்ல கதைக்கிட்ட அனுப்புங்க சொல்கிற சம்பளத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க அதை கேட்டால் தான் இங்கே எதிரி ஆயிரும் அதான் உண்மை இப்போ நம்ம வந்து நேற்று முந்தனால் வரல யார் ஒன்றால் என்ன ஒன்னாலும் பேசுகிறாங்க என் ஹஸ்டு என்கிட்ட ஒரு ஒரு மூணு நாலு வருஷம் ஒர்க் பண்ண ஒரு தம்பி ஒருத்தான் ஈரோவை பண்ண போகிறேன்னு சொன்னான் ரொம்ப நல்ல விஷயம் போய் பண்ணுறா கூட அப்படின்னா ஆனால் அதில் ரெண்டு நாள் ஒர்க் பண்ணலாம்ண்ணா நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது நல்லா அப்படின்னா சரி ஓகேண்ணா நான் யாரும் எவ்வளோ பேர் போகிறோம் வாடா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த படத்துக்கு தான் நான் ஏழு லட்சம் கட்ட எட்டு லட்சம் கட்டே இது என் படம் நான் தான் வரணும் இல்லைன்னா தப்பு நீங்களே நான் தப்பாக இருக்குது இது என்னோடய படம் எனக்கு அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்துவிட்டோம் நான் சொல்லிட்டோம்மா எனக்கு பெரியவங்க இருக்காங்க அவங்க இதில் சொல்லிட்டோம்மா எனக்கு எவ்வளோ பேர் பணம் தரணுச்சிங்களா லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா உங்களால் வாங்கி கொடுக்க முடியாது நான் எடுத்து கொடுத்துருக்கா என்ன கொடுக்க கண்டிப்பாக கொடுக்க இப்படி பேசாதீங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணி தான் நம்ம போயிட்டு இருக்கோம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இன்னைக்கு ஐம்பது அறுபது கோடி சம்பளம் வாங்குற டைரக்டர் கூட எங்கிருந்து ஆரம்பிச்சாங்க நீங்கள் எல்லாரும் ஒரு முறை யோசிச்சிங்க சரிங்களா இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் தாசி பேசலை எமோஷனல் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவோம் பேசணும் பேசணும் கடவுள் பார்த்துக்குவோம் அவ்வளோதான் நான் எதுவும் பேசுகிறேங்க இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படியாவது நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும் ரொம்ப நன்றி எல்லோருக்கும் ரொம்ப நன்றிங்க எனக்கு ஆறு முப்பதுக்கு ஃப்ளைட்டு நான் பெங்களூர் போனோம் அதனால் தான் நான் நாலரை மணிக்கு போகணுன்னு தான் ஒரு ஆஃப் அன் எக்ஸ்ட்ரா இருக்கேன் ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ